மதுரையில் பூங்கா வேண்டாம் என்று கூறிய குடியிருப்போர் சங்கத்தினரை மாநகராட்சி ஆணையாளர் முன்பாக மிரட்டிய திமுக பகுதி செயலாளரின் வீடியோ வெளியாகியுள்ளது. மதுரை மாநகராட்சி எழுபதாவது வார்டுக்குட்பட்ட வேல்முருகன் நகரில் குடியிருப்போர் பயன்படுத்தி வந்த பத்து சென்ட் இடத்தில் பூங்கா அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் மக்கள் பயன்படுத்தும் பாதையில் பூங்கா அமைக்கக்கூடாது என குறிப்பிட்டு அமைச்சர் மற்றும் ஆணையாளரிடம் பூங்கா வேண்டாம் என கூறினர். ஆனாலும் திமுக கவுன்சிலரின் கணவரும் திமுக நிர்வாகியுமான தவமணி பூங்கா அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்நிலையில் பூங்கா அமைய உள்ள இடத்தை ஆணையா ஆணையர் ஆய்வு செய்த போது திமுக நிர்வாகி தவமணி குடியிருப்போரை மிரட்டும் தொனியில் பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் தோரணம்பதி கிராமத்தில் இருபத்தி ஏழு சவரன் நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மாயமானது குறித்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கூலி வேலை செய்யும் தம்பதிகள் மோகன், கவிதா இருவரும் வேலைக்கு செல்லும் போது சாவியை வெளியே மறைத்து வைத்திருப்பது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் மோகன், கவிதா தம்பதியர் வேலைக்கு சென்றபோது வீட்டில் நுழைந்து இருபத்தி ஏழு சவரன் நகை மற்றும் ஐம்பதாயிரம் பணத்தை கொள்ளையடித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து புகார் அளித்தும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர்களுடைய மகள் குற்றம் சாட்டியுள்ளார். இந்துக்களின் முக்கிய பண்டிகையான தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதால் திருச்சி மாநகரில் புத்தாடைகள் வாங்குவதற்கு கூட்டம் அலைமோதியது. தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒன்பது நாட்களே உள்ள நிலையில் திருச்சியின் வணிக மையமாக திகழும் சிங்காரத்தோப்பு, என்எஸ்பி ரோடு மற்றும் பெரிய கடை வீதிகளில் உள்ள ஜவுளி கடைகள் மற்றும் ஷோரூம்களில் ரெடிமேட் ஆடைகள் வாங்கவும் தள்ளுபடியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கவும் மக்கள் குவிந்தனர். அதே வேளையில் தரைக்கடைகளிலும் பல புதிய ரகங்களில் புத்தாடைகள் குவிக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலானோர் ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். திருப்பூரில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனைக்கு வைத்திருந்த எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். போதைப் பொருள் விற்பனை குறித்து கிடைத்த தகவலின் பேரில் கோம்பை தோட்டம் பகுதியில் நின்று சோதனை செய்தனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்குரிய வகையில் நின்று கொண்டிருந்த எட்டு இளைஞர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது மெத்தபெட்டமைன் விற்பனைக்கு வைத்திருந்தது தெரிய வந்ததால் அவர்களிடம் இருந்து எட்டு பேரை கைது செய்தனர். பின்னர் நான்கு கிராம் மெத்தபெட்டமைனை பறிமுதல் செய்து எட்டு பேரையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து சிறையில் அடைத்தனர்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை தீவுத்திடலில் பட்டாசு விற்பனைக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு அறுபது கடைகள் அமைக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அவை பாதியாக குறைக்கப்பட்டு முப்பது கடைகள் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கடைகள் குறைவாக இருந்தாலும் புது வகையான பட்டாசுகள் வரத்து உள்ளதாக பட்டாசு வியாபாரிகள் தெரிவித்தனர். தீயணைப்புத்துறை வழிகாட்டுதலின்படி இன்றைக்குள் பட்டாசுகள் முழுமையாக கொண்டுவரப்பட்டு திங்கட்கிழமை முதல் முழுமையான விற்பனைகள் துவங்கும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ராமநாதபுரத்தில் பிரபல ஐஸ்வர்யா பேக்கரியில் ஸ்வீட் காரம் தயாரிக்கும் பணி இரவு பகலாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பத்துக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் இயங்கி வரும் பேக்கரிக்கு சேர்த்து ராமநாதபுரம் அரண்மனை அருகில் உள்ள பேக்கரியில் தயார் செய்யப்படுகிறது. வழக்கமான லட்டு, மைசூர் பாக், ஜாங்கிரி மற்றும் பால் கலந்த இனிப்பு வகைகள், காரங்கள் போன்றவை டன் கணக்கில் தயார் செய்யப்பட்டு வருகிறது. நாளொன்றுக்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பதினைந்து மணி நேரம் வரை உற்பத்தி பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு புதிய அறிமுகமாக முருங்கைக்காய் அல்வாவும் திராட்சை, ஆப்பிள், அன்னாசி, வாழைப்பழம் போன்ற பழங்களை பயன்படுத்தி புதிய வகை இனிப்புகளை அறிமுகம் செய்திருப்பதாகவும் பேக்கரி தரப்பினர் தெரிவித்தனர்.
அல்லது புது புது இனிப்பு வகைகளாக கேட்குறாங்க. போன வருஷம் இந்த வருஷம் என்ன ஸ்பெஷலு அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம்னா காய்கறியை வச்சு நிறைய நிறைய இனிப்பு வகைகள் பண்ணியிருக்கோம். உதாரணமாக பீட்ரூட் அல்வா, முருங்கைக்கால அல்வா போட்டிருக்கோம், அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். அப்போ பூசணியை வச்சு ஆக்ரா பேட்டான்னு ஒரு ஐட்டம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி புது புது ஐட்டம்லாம் நிறைய இந்த தீபாவளிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி இப்போ பேக்கிங்க்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க கொடுக்குற கிஃப்ட்டை வந்து நல்ல ஒரு பக்கா பாக்ஸ், கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. அதனால அதுக்கும் நிறைய நாங்கள் மெனக்கெட்டுருக்கோம்.
ஒரு புதுமையாக பண்ணணும், வெஜிடபிளில் பண்ணணும் அப்படின்றதுனால புது முயற்சி எடுத்திருக்கோம். பீட்ரூட் அல்வா, முருங்கை அல்வா, திருவையாறு அசோக் அல்வா, பனை அல்வா, இது மாதிரி புது புது விஷயமா பண்ணிகிட்ருக்கோம்.
மருத்துவத்துறையில் தனித்துவமான சிகிச்சைகளுக்கும் தேவைகளுக்கும் ஏற்ப வடிவமைக்கப்பட்ட புதிய தலைமுறை விஐஓ சீல் ஜெனரேட்டர் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. சென்னையில் நடைபெற்ற Indian Association of Surgical Gastro என்ட்ரோலஜியின் முப்பத்தைந்தாவது தேசிய மாநாட்டில் ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சு பழனிவேல் அறிமுகம் செய்து வைத்தார். இது முழுக்க முழுக்க பைபோலார் பயன்பாடுகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட முதல் வகை ஜெனரேட்டர் என்றும், வழக்கமான பைபோலார் கருவிகளின் முழுமையான வரம்பிலும் புதிய மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடனும் பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புக்கு செந்தில் பாலாஜிதான் காரணம் என்பது நாட்டுக்கே தெரியும் என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாஜகவின் பல்வேறு அணிகளுக்கு நியமிக்கப்பட்ட மாநில தலைவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து பேசிய நயினார் நாகேந்திரன், நான்கு ஆண்டுகளில் மக்களுக்கு எதையும் செய்யாத திமுக உதயநிதியை மட்டும் துணை முதல்வராக்கியுள்ளதாக தெரிவித்தார்.
தீபாவளியை ஒட்டி இயக்கப்படும் ஓம்னி பேருந்துகளின் கட்டணம் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தீபாவளியை ஒட்டி சென்னையிலிருந்து ஏராளமானோர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்கின்றனர். இந்நிலையில் சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு செல்லும் ஓம்னி பேருந்துகளின் டிக்கெட் கட்டணம் மூன்று மடங்காக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து நெல்லை செல்ல ஆயிரத்து எண்ணூறு ரூபாயாக இருந்த கட்டணம் தற்போது ஐந்தாயிரம் ரூபாயாகவும், சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்ல ஆயிரத்து நூறு ரூபாயாக இருந்த கட்டணம் நான்காயிரத்து நூறு ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது.
இந்திய வீடுகளில் முன்னூற்று முப்பத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் இருப்பதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய குடும்பங்களில் பல தலைமுறைகளாக சேகரிக்கப்பட்டுள்ள தங்கத்தின் இருப்பு முப்பத்து நான்காயிரத்து அறுநூறு டன்னாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருவதால் ஒட்டுமொத்த குடும்பங்களின் சொத்து மதிப்பும் உயர்ந்துள்ளதாக அந்த ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெளியிடப்பட்ட உலக தங்க கவுன்சில் அறிக்கையில் இந்திய வீடுகளில் தங்க நகைகள் இருப்பு இருபத்து ஐந்தாயிரம் டன்களாக மதிப்பிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது முப்பத்து நான்காயிரத்து அறுநூறு டன்னாக உயர்ந்துள்ளது. உலக அளவில் தங்கம் வாங்கும் இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா திகழ்வது நினைவு கூறத்தக்கது.
கோவாவில் நடைபெறும் உலகக்கோப்பைக்கான சதுரங்க போட்டியில் இந்தியா ஆதிக்கம் செலுத்தும் என்று இந்திய பெண்கள் அணியின் பயிற்சியாளர் ஷாம் சுந்தர் தெரிவித்துள்ளார். உலக சதுரங்க தினத்தை முன்னிட்டு குன்றத்தூர் அடுத்த கோவூரில் உள்ள தனியார் பள்ளியில் சதுரங்க போட்டி நடைபெற்றது. இதில் இந்திய சதுரங்க பெண்கள் அணியின் பயிற்சியாளரும் கிராண்ட் மாஸ்டருமான ஷியாம் சுந்தர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுடன் விளையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஷியாம் சுந்தர் நவம்பரில் கோவாவில் உலகக்கோப்பைக்கான சதுரங்க போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். தற்போது நடைபெற்ற போட்டி உலக சாம்பியன்ஷிப் போட்டிக்கு நல்ல போட்டியாக அமையும் என்றும் கூறினார்.
வேர்ல்டு கப் நடக்க போகுது. அதுவும் நம்ம இந்தியாவில் கோவாவில் நடக்க போகுது. நவம்பர் ஒன்லேருந்து நடக்க போகுது. இது வந்து men world cup. So men players கலந்து கலந்துக்கிற மாதிரி. ஸோ நம்ம சென்னை சேர்ந்த பிரக்ஞானந்தா மற்ற மற்றும் டாப் பிளேயர்ஸ்லாம் ஆட போகிறாங்க. ஸோ இது வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச்சுக்கு ரொம்ப முக்கியமான டோர்னமெண்ட். ஸோ நம்ம இந்தியன் பார்த்து ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் மென்னும் சரி உமனும் சரி டாப் லெவலில் மெடல் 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 அடிச்சுட்டு இருக்காங்க. இந்தியன் இப்போ செஸ்னாவே இந்தியா தான் டாப்பில் இருக்குது. ஸோ இந்த கோவாவில் நடக்கிற நம்ம டோர்னமெண்ட் வேர்ல்டு கப் டோர்னமெண்ட் நம்ம பிளேயர்ஸ் நல்லா பண்ணுவாங்கன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கரூரில் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு பதினாறாம் நாள் துக்கம் திருச்சியில் அனுசரிக்கப்பட்டது. கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்த இந்த துயர சம்பவம் நடந்து பதினாறு நாட்கள் ஆன நிலையில் திருச்சி பி எஸ் என் எல் அலுவலகம் அருகே மக்கள் நலனுக்கான பொதுமேடை என்கின்ற அமைப்பினர் சார்பாக மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதுபோன்ற துயர சம்பவம் இனி ஒருபோதும் நடைபெறாமல் இருக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
கரூரில் நடைபெற்ற அசம்பாவிதத்தால் இழந்த உயிர்கள் நாற்பத்தி ரெண்டுக்கும் நாம் இறுதி அஞ்சலி செலுத்த முடியாதது ஒவ்வொரு காலகட்டத்தினால் போனதாலும் பதினாறாவது நாள் அவங்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று, அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று, மனித நேயத்துக்காக இனி அதாவது இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் எங்கேயும் நடக்கக்கூடாது.
புதுக்கோட்டை அருகே காற்றுடன் பெய்த கனமழையினால் பத்து ஏக்கரில் நடப்பட்ட பழ மரங்கள் வேரோடு சாய்ந்ததில் பத்து லட்சத்திற்கும் மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக காற்றுடன் கூடிய பெய்த கனமழையில் மூக்கம்பட்டி மற்றும் மாத்தூர் கிராமத்தில் வாழை, பப்பாளி, தேக்கு, கொய்யா போன்ற பத்து ஏக்கருக்கும் மேல் நடவு செய்யப்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளன. இதனால் பத்து லட்சத்திற்கும் மேல் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் பாதிப்புக்குள்ளான விவசாய நிலங்களை பார்வையிட்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.